Hi Nisha's family, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி கருப்பு உளுந்து களி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம கை கால் ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க, சின்ன குழந்தைங்களுக்கு நல்ல எலும்புலாம் வலுப்பெறும். கருப்பு உளுந்து அதுக்கு அரை கிலோ எடுத்துக்கிடுவோம். கருப்பு கவுனி அரிசி அரை கிலோ எடுத்துக்கிடுவோம். கருப்பு உளுந்து முழு உளுந்தாக எடுத்து ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்து ஆறுனதுக்கு அப்புறமா மில்லில் குடிச்சு திரிச்சு எடுத்துக்கிடுவோம். அப்படி நீங்கள் குவான்டிட்டி கம்மியாக எடுத்தீங்கன்னா வீட்டிலே மிக்சியில் நம்ம திரிச்சு நல்லா பட்டு போல் திரிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு இதுக்கு தேங்காய் பால் தான் ஊற்றி நான் நல்லா இதை கரைச்சி எடுக்க போகிறேன். தேங்காய் பால் ஊற்றி கரைச்சி எடுத்துட்டு கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கு அப்புறமா அதையும் ஊற்றி நல்லா இதை வந்து ஒரு கூழ் பதம் அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம காய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கட்டியாக வரும். இந்த அளவுக்கு கட்டியாக வந்ததுக்கப்புறமா நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், நமக்கு எது தேவையோ அதை போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். நல்லா கிண்ட கிண்ட நல்லா அல்வா பதத்துக்கு வரும். இது நம்ம பேனில் பண்ணினோம்னா ரொம்பவே சூப்பராக வரும், ஒட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்மளோட களி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளோட கருப்பு கவுனி கருப்பு உளுந்து களி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சு பசங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால்லாம் ஊற்றிருக்கிறது நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். குழந்தைகளுக்கு எலும்புக்கெல்லாம் நல்லா பலன் தரக்கூடியது. பெரியவங்களும் நல்லா சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.